மனையில் மாக்கோலம் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வாழை இலையை வச்சுட்டு அதில் பச்சரிசியை வந்து நம்ம பரப்பிடணும். இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துட்டு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த சொம்பில் முக்கால் அளவுக்கு நம்ம பச்சரிசியை வச்சுக்கணும். ஃபுல்லாக நம்ம வைக்கக்கூடாது. ஃபுல்லாக வச்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே தேங்காய் வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு சரியாக நிற்காது. அதனால முக்கால் அளவுக்கு மட்டும் நம்ம பச்சரிசி வச்சுட்டு அது கூட வெத்தலை பாக்கு, ஜாதிக்காய், மாசிக்காய், மகாலட்சுமிக்கு உகந்த கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், லெமன் ஒன்று, காதோலை கருகமணி அது கூட சேர்த்துடணும். அதுக்கப்புறம் தங்க காயினோ அப்படி இல்லைன்னா வெள்ளி காயினோ இல்லை லக்ஷ்மி குபேர காயின் நம்ம இங்கே பூஜை பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த காயினை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற காயின்ஸ் கூட நம்ம இது கூட சேர்த்துடலாம். 1 ரூபா காயின் அப்படி இல்லைன்னா 5 ரூபா காயின் சேர்த்து வச்சுக்கலாம். அந்த கலசத்துக்கு மேலே மா இலையை இந்த மாதிரி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு தேங்காவை எடுத்து நனைச்சிட்டு மஞ்சள் தடவி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதில் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே பூ வச்சு நம்ம வைக்கலாம்.